Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நேற்று எல்லாம் நம்ம சொந்தங்கள்லாம் வந்திருக்காங்க இல்லையா, அதனால் நேற்று ஃபுல்லாக இங்கே பக்கத்தில் உள்ள கோவில் எல்லா கோவிலுக்கும் போயிட்டு அப்படியே வந்து பவானி சாகர் டேம் போயிட்டு அதுக்கப்புறம் கொடிவேரி அணை போயிட்டு இப்படி ஃபுல்லாக நேற்று ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக டூர் அடித்தாச்சு. காலையிலேருந்து ஈவினிங் 6-7 மணி வரைக்கும் ஃபுல்லாக வெளியில் சுற்றிட்டு வந்தோம். அதனால தான் நேற்று என்னால் லைவும் வர முடியல. ஓகே, இப்போ ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங் தான் எடுத்திருக்கேன். அப்படியே வந்து வீடியோவை பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ காலையில் எந்திரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே சாமி பாட்டை போட்டு விட்டுட்டு அப்படியே ஃபஸ்ட்டு வந்து குருவிகளுக்கு தண்ணி அரிசியெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்பிளாக ஒரு ரங்கோலி கோலம் தான் போட்டு விட்டேன். நேற்றே பார்த்தீங்க அப்படின்னா, அக்கா நீங்கள் லைவ் வரலையா, எனக்கு தூக்கமெல்லாம் வருதுக்கா, எப்போக்கா லைவ் வருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. நேற்றெல்லாம் வெளியில் போனதுனால என்னாச்சுன்னா மொபைல் வந்து சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. அதனால என்னால் வந்து லைவ் போட முடியல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அங்கே கொடிவேரி அணையில் இருக்கும்போது மறுபடியும் பேட்ரி வச்சு லைவ் போடலாமா அப்படின்னு தான் பார்த்தேன். சரி எல்லாருமே குளிக்கிறாங்க, அதை என்னத்தை போய் லைவ் போட்டுட்டு அப்படின்னு தான் நான் வந்து விட்டுட்டேன். அதனால தான் நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டு போடலை. வருவேன் வரலை அப்படிங்கிறத நான் வந்து சொல்லலை. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம எப்போ வேணாலும் லைவ் போடுவோம் அப்படிங்கிற அந்த 2 மணிக்கெல்லாம் கரெக்டாக வந்து ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்துடணும் அப்படின்னு நினச்சி தான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு வந்தோம். ஆனால் என்னாச்சு அப்படின்னா எந்த இடத்துலையுமே உட்காந்து போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரவே இல்லை. சரி ஓகே, அப்புறம் டைமும் ஆயிடுச்சா, சரி பரவாயில்ல நாளைக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சி விட்டுட்டேன். அதனால தான் வந்து நேற்று நான் லைவ் கொடுக்கல. இன்றைக்கி பக்கத்தில் ஒருத்தங்க வந்து தவறிட்டாங்க. அதனால் வந்து அங்கே போயிட்டு லேட் ஆகிடுச்சு. அதனாலையுமே லைவ் கொடுக்குற ஒரு மைண்ட் செட்டு வரலை. சரி நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். கண்டிப்பாக நாளையிலேருந்து லைவ் தருவேன், வாங்க. இப்போ காலையிலே அழகாக சிம்பிளாக ஒரு ரங்கோலி கோலம் அந்த கம்பியை வச்சே வந்து அழகாக போட்டு விட்டாச்சு. வாசல் நல்லா அழகாக வலிச்சு விடணும். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா வலிச்சு விட்டதான். நியூ இயர் அன்னைக்கும் கூட, தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கும் கூட வலிச்சு விடலை. அது சாணம் கிடைக்கலையா, சரி அதனால் வந்து வலிச்சு விட்டுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். மறுபடியும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வலிச்சு விட்டு ரொம்ப அழகாக கோலம் போடணும் இனிமேல். சூப்பராக இருக்குது இப்போ வாங்கின கோலப்படி. அதனால் பார்த்தீங்கன்னா அழகாக ரொம்ப பெரிய பெரிய கோலமாக நான் கண்டிப்பாக போட்டு உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். அதுக்கப்புறம் காலையில் டிஃபன் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு நெய்யில் செஞ்ச ரவை உப்புமா ரொம்ப சூப்பராக இருந்தது. கேரட்டு பீன்ஸ் இதெல்லாம் போட்டு ரொம்ப சூப்பரான ஒரு ரவை உப்புமா காலையில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மதியத்துக்கு வந்து எல்லாம் கொண்டு போகிறதுக்காக என்ன பண்ணோம் அப்படின்னா சாப்பாடு நல்லா தயிர் சாப்பாடு தாளித்து தயிர் சாப்பாடு செஞ்சேன். அது கூட பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி சாதம்.
அதெல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டே போகிற மாதிரி அதுக்கு வந்து பீட்ரூட் பொரியல் செஞ்சுருந்தேன். அப்புறம் வந்து சரி இந்த அளவே போதும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு போயாச்சு. காரில் தூக்கி டிக்கியில் போட்டு போனோம்னா எந்த இடத்துல வேணாலும் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறக்கா, கடைகளில் வாங்க வேண்டாம், வீட்டு சாப்பாடே சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற. பெரும்பாலும் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் கடையில் சாப்பிட்றது வந்து அவாய்ட் பண்ணிடுவோம். வீட்டிலேருந்து சாப்பாடு எல்லாமே செஞ்சு கொண்டு போயிடுறது. கொண்டு போயிட்டு அது ஒரு மாதிரி ஜாலியாக வெளியில் உட்காந்து ஏதாவது ஒரு மரத்தடியிலையோ இல்லை எங்கேயாவது ஒரு பார்க்லேயோ உட்காந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும் இல்லையா? அதனாலே வந்து சாப்பாடெலாம் செஞ்சு எடுத்துகிட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு போனது வந்து பச்சைமலை முருகன் கோவில். நேற்று செவ்வாய்க்கிழமைனால செம்ம கூட்டம், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. கோவிலில் அழகாக வந்து பாலமுருகனுக்கு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. குட்டி முருகர் அழகாக இருந்தார். நல்லா பார்த்து சாமி கும்பிட்டாச்சு. அப்புறம் என்னுடைய வேண்டுதல் நடக்கணும் அப்படிங்கிறக்காக 6 வெற்றிலை தீபம் வந்து ஏற்றி வழிபாடு செஞ்சேன். ரொம்ப ரொம்ப மனசுக்கு ஒரு திருப்தியாக இருந்தது. என்னதான் நம்ம வந்து நம்மளுடைய பூஜை அறையிலேயே வந்து செவ்வாய்க்கிழமை நம்ம தீபம் ஏற்றினாலும் கோவிலில் போய் வெற்றிலை தீபம் இது வரைக்கும் நான் ஏற்றுனதே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம். இது வரைக்கும் கோவிலில் போய் நான் வெற்றிலை தீபங்கிறது வெறும் தீபம், நெய் தீபமாவது ஏற்றிருக்கேன். ஆனால் வெற்றிலை தீபம் ஏற்றவே இல்லை. அதனால் அப்படியே வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு அப்படியே செவ்வரளி மாலை பூவும் வாங்கி கொண்டு போய் முருகருக்கெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு ரொம்ப சிறப்பாக நேற்று வந்து தரிசனம் இருந்தது. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ போயிருந்தோம் இல்லையா, இதுக்கு பங்குனி உத்திரத்தன்னைக்குன்னு போயிருந்தோம் கோயிலுக்கு. ஆனால் அன்னைக்கெல்லாம் வந்து பூ மட்டும்தான், அரளிப்பூ மட்டும்தான் வாங்கி சுவாமிக்கு வந்து கொடுத்துட்டு வந்தேன். ஏன்னா அவ்வளோ கூட்டம், எதுவும் பண்ண முடியல. சரி ஓகே அப்படின்னு இந்த டைம் போயிட்டு நம்முடைய வேண்டுதல் அப்படியே அது நடக்கணும் அப்படிங்கிறக்காகவே, அந்த வேண்டுதல் வெற்றிகரமாக முடியணும் அப்படிங்கிறக்காக தீபம் ஏற்றி, வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தேன். குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போயிருந்தோமா, ரொம்ப நல்லா ஜாலியாக இருந்தது. இத்தனை நாள் நம்ம வந்து பசங்கள்லாம் வெளியில் போயிட்டாங்க, நம்ம தனியாக தானே இருக்கிறோம். இப்படியே வந்து இருந்துட்டு இந்த குட்டீஸ் எல்லாம் கூட இருக்கிறப்போ அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. சாமி கும்பிட்டு அப்படியே ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டு ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்ததுப்பா ரொம்ப நாளுக்கு அப்புறம். தரிசனமும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அருமையான ஒரு தரிசனம். கூட்டம் இருந்தாலும் நல்லா முருகரை போய் பக்கத்தில் போய் பார்த்து சாமி கும்பிட்ற மாதிரி இருந்தது. நேற்று எல்லா கோவில்லையுமே கூட்டம், இங்கேயுமே பச்சைமலை முருகன் கோவில்லையும் பயங்கர கூட்டம். அதுபோல் பண்ணாரி அம்மன் கோவிலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கூட்டம். அதாவது நம்ம ஃப்ரீயாக போய் சாமி கும்பிடுற இடத்துலையும் நம்ம நின்று கும்பிட முடியல. கிட்டத்தட்ட நம்ம நின்று கும்பிட்டோம்னா 2 மணி நேரம் ஆகும். சரி காசு கட்டி நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னாலும் 1 மணி நேரம் ஆகும். அந்த அளவுக்கு கூட்டம் இருந்தது.
தீபத்தை ஏற்றியாச்சு. பாலமுருகர் கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதலை வந்து நடத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட சாமியும் கும்பிட்டுட்டு அப்படியே குழந்தைங்களுக்கும் அப்படியே வந்து தொட்டு ஆராத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே அந்த வேல் இருந்தது, அந்த வேலை பார்த்து அப்படியே கோபுரத்தை பார்த்து அவ்வளோ ஒரு மன அமைதியாக அப்படியே போய் உட்கார்ந்து இருக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அப்படியே முருகரெல்லாம் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு வெளியில் உள்ள சுவாமிகள் எல்லாமே நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கலாம், வீடியோ எடுக்கலாம், ஃபோட்டோ எடுக்கலாம். ஆனால் கருவறைக்குள்ளே உள்ள பாலமுருகரை எடுக்கிறதுக்கு அலோட் கிடையாது. அதனால் அப்படியே வெளியிலே வந்து சாமி ஃபஸ்ட்டு கும்பிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் சரின்ட்டு சின்ன சின்ன கிளிப்பிங் மட்டும் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி மொபைலை கொடுத்து சின்ன சின்ன கிளிப்பிங் மட்டும் எடுத்தோம். எப்போதும் வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகரை வந்து நாம் நல்லா ரொம்ப நேரம் கும்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது அதீத நம்பிக்கை. அதனால் பார்த்தீங்கன்னா முருகர் வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகருக்கு அரளிப்பூ மாலை போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. கோவிலில் நம்ம செஞ்சாலும் சரி, இல்லை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃபோட்டோவுக்கு வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகர் ஃபோட்டோவுக்கு நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சாலும் அந்த குடும்ப பிரச்சனைங்கிறது தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டு நவகிரகங்களையும் சுற்றி வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் கருவறைக்குள்ளே போய் பாலமுருகரையும் நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்தாச்சு. இந்த முருகர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து கோபி ஏரியா ஃபுல்லாக அப்படியே நின்று பார்ப்பார். அந்த ஊரே தெரியும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கம்பீரமாக பெரிய ஒரு முருகர் சிலை இருக்கும். ரொம்ப பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த முருகர் சிலை. அப்படியே சுற்றி காட்டுற பாருங்க. இது வந்து ஃபுல்லாக அந்த கோபி ஏரியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்த ஏரியா இதெல்லாம். அதுக்கப்புறம் போயிட்டு அப்படியே முருகரை நின்று தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் போயிட்டு நான் அந்த வீடு கட்டி வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த வீடு கட்டுற யோகம் வரும்னு சொல்லுவாங்கல்ல, அதனாலே பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் அன்னைக்கு ஒரு நாள் போயிட்டு அந்த கல் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டு வந்தேன். நல்ல ஒரு அந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடந்தது, பிளான் எல்லாம் போட்டுட்டோம், எல்லாமே ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிது. அப்படின்னா பல யோசனைகள் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனையிலே வந்து இருக்குது. ஆனால் கண்டிப்பாக நடக்குங்கிற நம்பிக்கையோடவே வந்து மறுபடியும் அது எப்போ நடந்தாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் கல் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டுட்டு அந்த வீடு கட்டி வச்சுட்டு வந்தேன். அப்புறம் வந்தவங்க என்னோடய சொந்தக்காரவங்களையும் இதை எடுத்து கட்டி வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். காரணம் என்ன அப்படின்னா நம்மளுக்கு வீடு இருந்தாலும் சரி, நம்மளுக்கு இன்னொரு வீடு கட்டக்கூடிய யோக பலன் கிடைச்சிது அப்படின்னா அது என்ன வேண்டான்னா யாராவது சொல்ல முடியும் இல்லையா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடு கட்டுற யோக பலன் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாருக்குமே அமைஞ்சிடாது. நம்ம கையில் எவ்வளவோ பணம் இருக்கும், ஆனால் அந்த யோகம் வராது. பணமே இல்லாமல் இருப்போம், அந்த வீடு கட்டுற யோகம் வந்து வரும். கடனை உடனே வாங்கியாவது பேங்க்கில் வந்து லோன் போட்டாவது நம்ம அந்த வீட்டை கட்டிடுவோம் இல்லையா? அப்படி தான் பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து வச்சு நம்பிக்கையோடு அது சரிஞ்சு சரிஞ்சு விழுந்தாலும் நம்பிக்கையோடு எடுத்து வச்சு வீட்டை கட்டி முடிச்சுட்டு வந்துட்டேன். அதனால் கண்டிப்பாக அது நடக்குங்கிற நம்பிக்கையோடு வந்திருக்கேன். கண்டிப்பாக நடக்கும். இது வெளியில் இருக்கக்கூடிய அந்த சிலைகள்லாம் வந்து அழகாக இருக்கும். அது பார்க்குறதுக்கு ஒரு நேச்சுரலாக இருக்கும். இது ஒரு கதைகள் சொல்லுவாங்க. அந்த கதை எனக்கு என்னன்னு தெரியல. அதனால் அப்படியே அதை ஒரு கிளிப்பிங் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து போகையில் கார்லேயே மேலே முருகன் கோவிலுக்கு போயிட்டோம். அதனால் வந்து மருமக பையனை நீ கார் எடுத்துகிட்டு கீழே வா, நாங்கள் படியில் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கும்போது படியில் இறங்கிட்டோம். இறங்கி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேப்ப மரம் வன்னி மரம் ரெண்டு மரம் இருக்குது ஒரே இடத்துல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை இல்லாதவங்க எல்லாருமே வந்து இதை பற்றி நேற்று ஒரு வீடியோ நம்ம சேனல்லே நான் கொடுத்துட்டேன். நான் எப்படியெல்லாம் நேரடியாகவே பேசி நான் வீடியோ கொடுத்துருப்பேன். அப்படி இதில் இருக்கக்கூடிய அத்தனை தொட்டில் வளையல்லாம் எதுக்கு போடுறாங்க அப்படின்னா வளகாப்பு நடக்கணும் அப்படிங்கிறக்காக, அந்த வேண்டுதலுக்காக தான் வந்து வளையல் போடுறது. நல்ல பெரிய பெரிய தொட்டில் அதுக்குள்ளே வந்து அந்த கல் போட்டு கிடக்கிறத பார்க்குறப்பவே ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு பக்கம் ரொம்ப மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு வேதனை இருந்தது. இதை எவ்வளோ ஒரு மன அழுத்தத்தோடு, எவ்வளோ ஒரு வெறுப்போடு, எவ்வளோ ஒரு சந்தோஷத்தோடு வாழ்வதுக்கே வந்து அர்த்தமே இல்லாமல் வாழக்கூடிய அந்த வலியோடு எத்தனை பேர் இதை கட்டி இதுக்குள்ளே கல்லை போட்டுட்டு போகும்போது அவங்க எவ்வளோ ஒரு சந்தோஷத்தோடு போயிருப்பாங்க அப்படின்னு நினைக்கும்போது அப்படியே வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் நம்மளுக்கு வந்து நினைக்க தோணுது. நம்மளுக்கு கல்யாணம் ஆகி உடனே குழந்தை பிறந்தவங்களுக்கு அந்த வலியெல்லாம் தெரியாது. ஆனால் கல்யாணம் ஆகி 10 வருஷம் 15 வருஷம் ஒருத்தருக்கு குழந்தை இல்லை அப்படின்னு நினைக்கும்போது அந்த வலி வந்து ரொம்ப சொல்ல முடியாத ஒரு வலியாக தான் இருக்கும் இல்லையா? சமுதாயத்திலையும் வந்து கூனி குறுகி தான் வாழணும், சொந்தக்காரவங்கள்ட்டையும் அப்படி தான் இருக்கணும், வாழக்கூடிய குடும்பத்துலேயும் அப்படி தான் இருக்கணுங்கிறப்ப அது எவ்வளோ பெரிய வலி, எவ்வளோ வலியோடு அந்த தொட்டிலெல்லாம் கட்டியிருப்பாங்க அப்படின்னு நினச்சி மனமுருகி எல்லாருக்காகவுமே வேண்டிக்கிட்டேன். இதில் யாரெல்லாம் தொட்டி கட்டினாங்களோ, யாரெல்லாம் தொட்டி கட்ட முடியாமல் வேதனையோடு வாழ்ந்துட்டுருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் முருகப்பெருமான் கண்டிப்பாக மகனாக வந்து பிறக்கணும்னு மனதார நான் வந்து வேண்டிக்கிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக அது வந்து நடக்கும். எல்லா சகோதரிகளுக்கும், குழந்தை இல்லாத அத்தனை சகோதரிகளுக்கும் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். கவலைப்படாமல் இருங்க.
அதுக்கப்புறம் கீழே இறங்கி வந்தோடனே அரச மரத்தடி விநாயகர் பெருமான், இவரை பார்க்காம சுத்தாமல் போயிட்டா நம்மளுடைய பூஜை நிறைவேறுமா? மனசே கேட்காது இல்லையா? அதனால் அப்புறம் அவரையும் வந்து அப்படியே கும்பிட்டு அரச மரத்தடி அப்படியே சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் நேராக வந்து பண்ணாரி போயிட்டோம். பண்ணாரி போய் அங்கேயுமே போய் பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து அவ்வளோ அழகாக இருந்தாங்க. ரெண்டு பக்கம் எப்போதும் இந்த ஒரு பக்கம்தான் வந்து வைரமுக்குத்தியோட ஜொலிப்பாங்க. இந்த டைம் அலங்காரம் வந்து ரெண்டு பக்கம் வைரமுக்குத்தி போட்டிருந்தாங்க. இப்போ தான் வந்து சமீபத்தில் வந்து திருவிழா நடந்தது, பண்ணாரியம்மன் திருவிழா. அதுக்கப்புறம் மறுபூஜை வந்து போன வாரமே முடிஞ்சிருச்சுன்னாங்க. ஆனாலும் வந்து அந்த திருவிழாவோட அந்த திருவிழா கலைன்னு சொல்லுவாங்கள்ல, அது இன்னும் போகவே இல்லை அந்த கோவிலில். அவ்வளோ ஒரு திருவிழா கலையாக இருந்தது. அதுக்கப்புறம் இன்னும் அந்த செட்டு போட்டது எல்லாமே அப்படி அப்படியே தான் வச்சுருந்தாங்க. போய் நல்ல ஒரு தரிசனம் பார்த்து கும்பிட்டுட்டு வந்துட்டோம். பயங்கர கூட்டம், வெயிலும் செம வெயில். ஆனால் கூட்டம் பார்த்தீங்க அப்படின்னா திருவிழா கூட்டம் மாதிரியே இருந்தது. சாமியை வந்து நேரடியாக பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் ஆகும். ஆனால் நாங்கள் அப்படியே நின்று முன்னாடி நின்னே வந்து சாமி நல்லா தெரிகிற மாதிரி பார்த்துட்டு சாமியை கும்பிட்டு வந்துட்டோம். ஏன்னா அடுத்தடுத்து நம்ம போகணுமே அப்படிங்கிறக்காக. ரொம்ப நல்ல ஒரு தரிசனமாக இருந்தது. அம்பாள் அவ்வளோ அழகாக ஜொலிச்சாங்க அப்படியே. அப்புறம் அப்படியே சாமி கும்பிட்டு எலுமிச்சம்பழம் வாங்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த எலுமிச்சம்பழத்தையே வந்து அப்படியே வேலில் குத்தி விட்டுட்டு நானும் வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டேன். இந்த உப்பெல்லாம் வாங்கி போடக்கூடிய இந்த பலன் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண் திஷ்டி, பில்லி சூனியம் இது எல்லாமே வந்து இந்த உப்பு மாதிரியே கரைஞ்சி போயிடணும் அப்படிங்கிறக்காக அதை வந்து வாங்கி கொட்டி சாமி கும்பிட்டு வருவாங்க. அதில் மிளகெல்லாம் இருக்கும், அதை போடுறப்போ அது படப்படன்னு வெடிக்கும் இல்லையா? அதனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டியெல்லாம் போகணும் அப்படிங்கிறக்காக அம்பாளுக்கு வாங்கி கொட்டுறதை ஒரு ஐதீகமாகவே அங்கே வந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே நேராக வந்து பவானி சாகர் டேம் வந்துட்டோம். அங்கே வந்துட்டு அப்படியே குழந்தைங்களெல்லாம் வந்து விளையாட வச்சோம். விளையாட வச்சுட்டு அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த இது என்னது த்ரில் மூவின்னு சொல்லிட்டு ஒரு பேய் பங்களான்னு சொல்லிட்டு காட்டினாங்க. இந்த சிடி கண்ணாடியில் பார்க்குறது. அதில் போய் பார்த்தா 3D கண்ணாடி, சாரி 3D கண்ணாடியில் போய் பார்க்குறது. அது ஒன்றுமே இல்லை, ஏன்டா போகணுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரின்ட்டு அப்புறம் அப்படியே சுற்றி எல்லாம் பார்த்துட்டு அங்கே தான் உட்காந்து லைவ் போடலான்னு பார்த்தேன். அப்புறம் என் மருமக பையன், அத்தை நீ கம்முன்னு வாங்க, லைவெல்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோதான் பார்த்துக்கோங்க, எங்கள் கூடவே இருங்க அப்படின்ட்டான். சரி போ அப்படின்ட்டு அப்புறம் அவங்க கூடவே இருந்துட்டு அதுக்கப்புறம் கொடிவேரி டேம், கொடிவேரி டேம்லையும் பயங்கர கூட்டம். இப்போ எல்லாம் லீவு விட்டுட்டாங்க இல்லையா, சம்மர் லீவு, அவ்வளோ ஒரு கூட்டம். ஆனால் தண்ணி இந்த மாதிரி ஸ்பீடில் நான் போய் குளித்ததே இல்லை. அவ்வளவு தண்ணி ஸ்பீடு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அப்படியே தண்ணியில் போய் உட்காந்தாச்சு. தண்ணியை பார்த்தவொடனே எப்படா இதுக்குள்ளே ஓடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. நல்லா உட்காந்து அவ்வளோ சூப்பராக குளிச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இது எங்கள் ஊர் ஏரியாவில் ஒரு ஃபேமஸான இடம். இங்கே வந்தீங்க, கோபி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லோரும் கொடிவேரி டேம் போய் குளிச்சுட்டு வாங்க. இங்கே தெரியுது பார்த்தீங்களா, இங்கே தான் வந்து இந்த பாக்கியராஜ் படம் ஒன்று செட்டு போட்டு எடுத்தாங்க. இது வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டு தான். அதனால் வந்து இங்கே படமெல்லாம் அந்த காலத்தில் நிறைய எடுத்திருப்பாங்க. இந்த இடத்துல பாக்கியராஜும் சோபனாவும் நடிச்சிருப்பாங்க அந்த படம். அதில் மனோரமாலாம் இருப்பாங்கல்ல. இந்த இங்கே ஒரு செட்டு போட்டு இங்கே தான் எடுத்திருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த படம். பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று சுற்றி பார்த்ததெல்லாம் சின்ன சின்ன கிளிப்பிங்காக கொடுத்து இது கோபிச்செட்டிப்பாளையத்தை சுற்றி இருக்கக்கூடிய பார்க்கக்கூடிய இடங்கள், போய் தரிசிக்கக்கூடிய சுவாமி ஸ்தலங்கள். அதனால் வந்து இங்கே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே எல்லாம் போயிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சம்மர் லீவ் விட்டதுனால எல்லோரும் ஃபேமிலியோடு வந்துட்டு போங்க. ஒரு டைமாவது வந்துட்டு போங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். ஒவ்வொரு இடமும் பார்க்கக்கூடிய இடம்தான், நல்லா ரசிக்கக்கூடிய ஒரு இடம்தான். சின்ன சின்ன கிளிப்பிங்காக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தது அப்படின்னா இந்த இடங்களெல்லாம் வந்து பார்த்துட்டு போங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் இதை தெரிஞ்சுக்கட்டும். எல்லாரும் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகட்டும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.